பள்ளியில் மாணவர்கள் நெற்றியில் திலகம், கையில் கயிறுக்கு தடை விதிக்குமாறு அரசுக்கு நீதிபதி சந்துரு குழு பரிந்துரை செய்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் கடந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவனை சக மாணவர்கள் வீடு புகுந்து அரிவாளால் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் தமிழக அரசு சார்பில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு அறிக்கையை நீதிபதி சந்துரு தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் stalin இடம் வழங்கினார். அந்த அறிக்கை 650 பக்கங்கள் உடையது. மாணவர்கள் நலன் கருதி உடனடியாக தீர்க்க வேண்டிய 20 பரிந்துரைகள், நீண்ட காலத்தில் தீர்க்க வேண்டிய 3 பரிந்துரைகள் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிடர் நலப்பள்ளி போன்றவற்றை நீக்கி அரசு பள்ளி என அழைக்க அரசாணை வெளியிட வேண்டும். பள்ளி பெயரில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்ற உறுதிமொழி பெற்ற பின்னரே புதிய பள்ளி துவங்க அனுமதி அளிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு ஜாதி பெயர் இருந்தால் அதை நீக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள் உட்பட அனைத்து வகையான பள்ளிகளும் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. அறநிலையத்துறை வருமானத்தை மட்டும் குறிக்கோளாய் கொண்டு செயல்படாமல் கோவில்களின் பாதுகாப்புக்கும் அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். கோவில்களில் உண்டியல் திருட்டு தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் தமிழக அரசும் இது குறித்து கொஞ்சமும் கவலை கொள்வதாக தெரியவில்லை. சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரே இரவில் மட்டும் 8 கோவில்களின் உண்டியல்களை உடைத்து திருட்டு நடந்துள்ளது. கோவிலை குறிவைத்து நடக்கும் குற்ற செயல் நாளுக்கு நாள் தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. கோவில் மற்றும் பக்தர்கள் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும். கோவில் பாதுகாப்பு போலீசார் என பிரத்யேகமான காவல் படை உருவாக்கப்பட வேண்டும். அறநிலையத்துறை வருமானத்தை மட்டும் குறிக்கோளாய் கொண்டு செயல்படாமல் கோவில்களின் பாதுகாப்புக்கும் அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். பிரதமரின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டத்தின் 17வது தவணையின் கீழ் 9.26 கோடி பயனாளிகளுக்கு 20,000 கோடி ரூபாய் பண பரிமாற்றத்தை ஒரே நேரத்தில் பிரதமர் மோடி விடுவித்துள்ளார். மேலும் இப்கோ மூலம் வேளாண் தொழில்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன.
மகளிரின் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு பிரதமர் நாடு முழுவதும் இந்த திட்டத்தை உருவாக்கியுள்ளார். தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமரின் விவசாய நிதி திட்டம் ஒவ்வொரு விவசாயிக்கும் கிடைக்க வேண்டும். அதற்கு அவர்கள் தங்கள் பெயரை திட்டத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதற்கான அரசு அலுவலர்கள் விவசாயிகளின் பெயர்களை பதிவு செய்வதில் முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டும். இதுவரை வருமான வரி செலுத்தாதவர்கள் திட்டத்தில் பயன்பெற முடியும். தமிழகத்தில் அனைத்து விவசாயிகளும் இந்த திட்டத்தில் இதுவரை பயன்பெறவில்லை. அனைத்து விவசாயிகளும் பயன்பெற அவர்களின் பெயர்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் கூறியுள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற MP Kanimozhi Kovilpatti சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது மகளிர் உரிமைத் தொகை விடுபட்ட மகளிருக்கு பரிசீலனை செய்து வழங்கப்படும் என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். விரைவில் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கும். வேலைவாய்ப்பு, குடிநீர் பிரச்சினை உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்தி தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். 100 நாள் வேலை திட்டத்தின் ஊதியம் உயர்த்தப்படும். வேலை நாட்கள் அதிகரிக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தோம். ஆனால் மத்தியில் மீண்டும் மோடி தலைமையிலான ஆட்சி வந்துவிட்டது. ஆகையால் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் 100 நாள் வேலை செய்ததற்கான நிதியை மத்திய அரசு குறைத்து வருவதால் சரியாக வேலையும் ஊதியமும் கொடுக்க முடியவில்லை. மத்தியில் விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என நம்புகிறேன். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று கனிமொழி MP பேசியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு வரும் ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் சி. அன்புமணி போட்டியிடுகிறார். அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அந்தஸ்தை பாமக இழந்துள்ளதால் மாம்பழம் சின்னம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மாம்பழம் சின்னம் ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்திற்கு பாமக கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் தமிழகத்தில் மட்டுமல்ல புதுச்சேரியிலும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்ததால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மாம்பழம் சின்னத்தையே பாமகவுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தனது மகளுக்கு சொந்தமான தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்திற்கு கனிம நிறுவனம் மாதந்தோறும் பண பரிவர்த்தனை செய்த குற்றச்சாட்டு தொடர்புடைய வழக்கில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பதிலளிக்க அம்மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் ரயில் விபத்துக்கள் தொடர்கதையாகி வரும் நிலையில் பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது. ரயில்வே துறையை மத்திய பாஜக அரசு சீரழித்து விட்டது. ரயில்வே அமைச்சர் பதவியில் இருந்து அஸ்வினி வைஷ்ணவ் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. மகாராஷ்டிரத்தின் பால்கர் மாவட்டத்தில் உள்ள வசாய் பகுதியில் இளம் பெண்ணை மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள சாலையில் வைத்து முன்னாள் காதலன் அடித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றிய ஒரு பெண் உட்பட 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.